படம் நல்லா இருந்தது சார். ஃபேமிலி ஆடியன்ஸும் வந்து பார்க்கலாம். அண்ட் ஈவன் சுந்தர் சி சாரோடைய மூவியும் பார்த்துருக்கேன். டைரக்ஷன் வைஸும் நல்லா இருக்குது. அண்ட் சாரோடைய ஆக்டிங்கும் நல்லா இருக்குது. அண்ட் ஈவன் ஸ்ரவன் அந்த பையனும் நல்லா பண்ணியிருக்கான். ஸோ எனக்கு even Shravan is also my student. So நல்லா இருந்தது படம். மெசேஜ் நல்லா பார்க்கலாம் சார். ஆக்ஷன் மூவி இருக்கு. அண்ட் ஈவன் லைக் நல்லா இருந்தது, எனக்கு பிடிச்சிருந்தது. ஃபேமிலியோடு பார்க்கலாம் கண்டிப்பாக. மியூசிக் நல்லா இருந்தது சார். எனக்கு ரெண்டு சாங்ஸ் பிடிச்சிருந்தது, நல்லா இருந்தது படம். நல்லா இருந்தது சார். சாரோடைய ஆக்டிங்கை நான் ரெண்டு மூணு மூவிஸ் அவருடைய மூவிஸும் பார்த்துருக்கேன். அண்ட் அவருடைய டைரக்ஷனில் இருந்த மூவிஸும் பார்த்துருக்கேன். நல்லா இருக்குது.
சுந்தர் சி சாருக்கு ஒரு வித்தியாசமான ஒரு படமாக இருக்கும். அதே மாதிரி இப்போது சுந்தர் சி சார் டைரக்ஷனில் ஒரு நல்ல படம் ஹிட்டு போயிட்டுருக்கு. அதே மாதிரி இந்த படம் ஹிட் ஆகும்னு நான் நம்புகிறேன். இப்போ எல்லாருமே ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்காங்க.
படம் ரொம்ப நல்லா இருக்குப்பா. ரொம்ப படம் சூப்பராக இருக்குது. சுந்தர்சி அவங்க ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. எல்லா படத்தையும் கம்பேர் பண்ணும்போது இந்த படத்தில் அவர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ரொம்ப அழகாகவும் இருக்கார் எல்லா படத்திலோட. அதனால் ரொம்ப நல்லா செய்திருக்காரு. மணி சையனும் நல்லா டைரக்ட் பண்ணியிருக்காங்க படத்தை. இந்த படம் எல்லாருமே ஃபேமிலியாக போய் பார்க்கலாம். ஒன்றும் இது இல்லை, எல்லாம் நல்லாவே இருக்குது. சுந்தர் சார் நல்லா ஆக்ட் பண்ணுறாரு. எல்லா படத்துலையுமே நல்லா தான் ஆக்ட் பண்ணுவார். இந்த படத்துல அழகாக ஆக்ட் பண்ணுறாரு. இன்னும் ஒரு ப்ளஸ்னா இந்த படத்தில் அவர் எல்லா படத்தை விட இந்த படத்தில் அழகாக தான் சொல்லுது. ரொம்ப ஹேண்ட்ஸமாக நல்லா இருக்கார்.
வல்லான் மூவி வந்து ரொம்ப த்ரில்லிங்கான மூவி. நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக வந்து வாட்ச் பண்ணலாம். ரொம்ப நல்லா இருக்குது. கிளைமேக்ஸ் வந்துட்டு கண்டிப்பாக ஒரு அழுகக்கூடிய ஒரு சினாரியோ கொடுக்குது. It's really nice. குழந்தைங்கள வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு நம்ம கண்காணிப்பில் இருக்கணும். ஸோ அதுன்றது ஒரு பேரண்ட்ஸ் சப்போர்ட் எப்பவுமே என்ன பண்ணுறாங்கன்றது கண்டிப்பாக இருந்து பார்க்கணும் அப்படின்றது. சாங் பேக்ரவுண்ட் மியூசிக் ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. ரொம்ப என்ஹான்சிங்காக இருக்குது. Sundar sir performance is always great. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அவரோட போர்ஷன் ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காரு. என்ஹான்சிங்காக இருக்குது.
மூவி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் போனதே தெரில. அண்ட் செகண்ட் ஹாஃப் வந்து ஸ்டோரிக்குள்ளே போயிருக்காங்க. இப்போ சுந்தர்சி சார் வந்து இவ்வளவு ஆக்ஷன் சீக்வன்ஸ் பண்ணி நம்ம பார்த்ததே இல்லை. ஸோ அது ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா பண்ணியிருக்காங்க. ஸ்டண்ட் மாஸ்டர் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. மியூசிக் பயங்கரமாக இருக்குது. யா, ரொமான்ஸ் மியூசிக் அந்த அதை விட டார்க் மியூசிக் ரொம்ப நல்லா இருக்குது. அண்ட் ட்விஸ்ட் அண்ட் டர்ன் ரொம்ப சூப்பராக இருக்குது. யா, படத்தில் வந்து இது வந்து சோஷியல் மெசேஜ்னு நம்ம பார்க்காம கமர்ஷியலாக entertainment ஆக படம் வந்து போகுது. ஸோ அந்த சோஷியல் ரீதியாக போகிறத விட எப்பயுமே பெண்களுக்கு வந்து சேஃபாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ட்ரக்ஸ் அடிக்ட்டு இது இந்த மாதிரி போயிட்டு யா நல்லாயிருக்கும்.
அவர் சூப்பராக நடிச்சிருக்காரு. அந்த ஃபர்ஸ்ட் டைம் நான் அவரை போலீஸ் கேரக்டரில் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி எக்ஸைட்டடாக தான் வந்தேன். அந்த எக்ஸைட்மெண்ட்டுக்கு வந்து எதுவுமே இல்லை. So end of the movie வரைக்கும் ரொம்ப த்ரில்டாக அவர் சொன்ன மாதிரி எட்ஜ் ஆஃப் the கார்னரில் நெக்ஸ்ட் என்ன இருக்கும், யார் அதை பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரியே தான் ட்ராவல் ஆச்சு. கிளைமேக்ஸுமே சூப்பராக ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ட்விஸ்டோட முடிஞ்சுது. ஓவராலாக மூவி ரொம்ப சூப்பராகவே இருந்தது. த்ரில்டாகவே கொண்டு போனாங்க.
இதை பத்தி, இந்த படத்தை பத்தி உங்ககிட்ட ஏதாவது வீட்டில் ஷேர் பண்ணிருப்பாரு?
அதாவது ரொம்ப டீட்டெயிலாலாம் ஏன்னா அந்த டீட்டெயிலாக சொன்னால் நமக்கு அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்காது. ஸோ இந்த கேரக்டர் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ நானுமே ஓகே இருக்கட்டும், நான் தேட்டரில் போய் உங்களை பார்த்துக்கிறேன்.
இப்போ பிக் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி மேடம் அந்த ஃபீல்?
அதான் ஒரு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஸோ அவருடைய க்ரோத்து வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஏறிட்டே வருது அப்படின்னு நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். இன்னும் அவர் வளரணும் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப அவருக்கு நான் இப்போ விஷயம் சொல்லிக்கிறேன். டிஎஸ்கேக்கு
லப்பர் பந்து பார்த்துட்டு அவருடைய குட்டீஸ் வந்து கிட்ட இந்த படம் வந்து பார்க்க வந்தாங்க.
வருவாங்க எல்லாருமே, இனிமேல் தான் ஃபேமிலியாக போய் நாங்கள் திரும்ப திரும்ப பார்ப்போம் கண்டிப்பாக. ஸோ ரொம்ப பிடிச்சிருக்கு படம், ரொம்ப நல்லா இருக்குது.
சாரோட ஷாட்ல வந்து ஆடியன்ஸோட பார்க்கும்போது அவங்களோட ரியாக்ஷன்லாம் நீங்க ஸ்க்ரீன்ல எப்படி மேடம்?
எல்லாருமே வந்து அதான் டிஎஸ்கே ஒரு ஒரு காமெடியன் ரோலில் நிறைய பேர் பார்த்துட்டு இப்போ ப்ரீவியஸ் மூவியாகவும் இருக்கட்டும் இந்த மூவியாகவும் இருக்கட்டுமே அவங்க எல்லாருமே வந்து ரொம்ப எக்ஸைட்டோட பார்க்குறாங்க. ஸோ இவரும் நல்லா பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து மக்கள் அவரை ரொம்ப பாராட்டுறாங்க. டிஃப்ரெண்ட் கேரக்டரில் பண்ணும்போது அதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
வீட்டோட சப்போர்ட் அவருக்கு எவ்வளோ இருக்கு?
எங்களால் எவ்வளோ கொடுக்க முடியுமோ அதுக்கு மேலேயும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக அவருக்கு நான் எவ்வளோ சப்போர்ட் முடியுமோ நாங்கள் கொடுப்போம் கண்டிப்பாக.
எல்லாருக்கும் வணக்கம். நான் டிஎஸ்கே, என்னோட மனைவி வைஷ்ணவி. ஆடியன்ஸோட இன்றைக்கி வந்து வல்லான் மூவி பார்த்தோம். நான் இந்த படத்தில் ஒரு நல்ல கேரக்டர் ஒன்று பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஏன்னா ஒரு நல்ல படத்தில் நம்ம ஒரு நல்ல கேரக்டர் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ப்ரிஷியஸான விஷயம். அது நடந்திருக்கு. அதுக்கு சுந்தர் சி சாருக்கு பெரிய நன்றி. ஏன்னா அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு ஆக்டர் டிரெக்டர் அவர் கூடவே வர ஒரு கேரக்டரை அது யார் வேணால் ப்ளேஸ் பண்ணியிருக்கலாம். பட் நம்ம அப்படின்னும் போது அதுக்கு வந்து அவர் வந்து ஓகே அப்படின்னு ஒரு டிக் போட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னதும், ஸோ டேரக்டர் வந்து என்னை நம்பினதுன்றது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த படம் லப்பர் பந்துக்கு முன்னாடி வந்த ஒரு படம், ஷூட் பண்ணது எல்லாமே. ஸோ அப்போவே என்னை வந்து அப்ரிஷியேட் பண்ணி இந்த மாதிரி ஒரு கேரக்டர் ரோல், ஒரு போலீஸ் ரோலாக யோசிச்சதெல்லாம் வந்து அவருக்கு தான் பயங்கரமாக கிரெடிட் கொடுக்கணும். படம் ரொம்ப கிறிஸ்பாக சூப்பராக இருக்கும். ஒரு எட்ஜ் ஆஃப் the சீட்டில் இருக்கிற மாதிரி டெஃபினட்டாக ஒர்க் ஆகும். ஏன்னா த்ரில்லர் பேஸில் கம்மியான படங்கள் தமிழில் வருது. ஏன்னா மலையாள சினிமாவில் நிறைய த்ரில்லர்லாம் நம்ம பார்க்குறோம். ஸோ டெஃபினட்டாக த்ரில்லர் பிடிக்கிறவங்க, ஒரு ஃபேமிலி ட்ராமா பிடிக்கிறவங்க, எமோஷன்ஸ் பிடிக்கிறவங்க டெஃபினட்டாக இந்த படம் அடுத்து என்ன அடுத்து என்னன்னு பார்க்கணும்னு நினைக்கிற ஆடியன்ஸ்க்கு இந்த படம் டெஃபினட்டாக நல்ல ஒரு தீனி போடும் நம்புறேன். Production company VR Della, Manikandan sir and Ashok sir, அவங்களுக்கு வாழ்த்துக்கள். அண்ட் எல்லாருமே டிஓபி பெருமாள் சார்லேருந்து மியூசிக் டைரக்டர் சந்தோஷ் தயாநிதியிலேருந்து எல்லாருக்குமே, க்ரூவில் நடித்த எல்லாருக்குமே என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். மறக்காமல் ஜனவரி 24.
சுந்தர்சி சார் கூட நடிச்ச அனுபவம்.
இல்லை, ரொம்ப அருமையான அனுபவம். அதான் சொல்கிறேன்ல, அவர் ஒரு லெஜெண்டரி டிரெக்டர், நல்ல ஒரு ஆக்டர். நம்ம ரீசெண்ட் படங்கள் அவர் நடித்தது தலைநகரமாகட்டும், அரண்மனையாகட்டும், இருட்டாகட்டும், இந்த மாதிரி நிறைய படங்கள்ல அவருடைய ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் நிறையா பண்ணியிருக்காரு. ஸோ அவரோட நிறைய அனுபவம் இருந்தது, நிறைய சொல்லிக் கொடுத்தாரு சில விஷயங்கள்லாம் இப்படி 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 இருக்கலாம், அப்படி இப்படி இருக்கலாம்னு. ரொம்ப கோஆப்ரேட்டிவான, என்ன சொல்கிறது, ரொம்ப நம்மளோட அப்படியே ஜெல்லாகி அவர் பெரிய டேரக்டர்ன்ற மாதிரியே இது இருக்காது, ரொம்ப ஒரு மாதிரி ஃப்ரெண்டு மாதிரி ஆகிடுவார். ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷம் அந்த படத்தில் அவரோட ஒர்க் பண்ணது.
சார் ரீசனாக ஒரு மேடை சொல்லியிருந்தாரு, நான் இயக்குனராக வெற்றி அடைஞ்சிருக்கேன்,
இல்லை, அதான் சார், இந்த யூஸ்வலி வந்து அவர் நார்மலாகவே கொஞ்சம் தன்னடக்கமாக பேசுவார். ரொம்ப அவர் என்னதான் அவர் நிறைய வந்து அவரோட கிரீடங்களில் நிறைய க்ரௌண்டில் நிறைய டைமண்ட்ஸ் இருந்தாலும் ஃபெதர்ஸ் இருந்தாலும் அவர் ரொம்ப கம்மியாகவே தன்னை சொல்லிக்கிற ஒரு ஆள் தான். டெஃபினட்டாக அவர் வந்து ஒரு நல்லாவே ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு, நல்ல ஒரு மீட்டரில். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்த சுந்தர்சி சாரை இது வேறு டைமென்ஷனில் நீங்கள் பார்க்கலாம், ரொம்ப சட்டில் மீட்டரில் கண்டிப்பாக பார்க்கலாம். எல்லாரையும் அப்படி தான் பண்ண வச்சிருக்காரு டிரெக்டர். ஸோ அதனால் எல்லாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வல்லான் டெஃபினட்டாக அவங்கள டிசப்பாயிண்ட் பண்ணாத நான் நம்புகிறேன்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் ஆனந்தி பேசுகிறேன். ஸோ இன்னைக்கு வந்து வல்லான் அதோட ப்ரிவியூ ஷோக்கு வந்திருக்கேன். இப்போ ரீசெண்டாக வந்த படத்தில் வந்து எனக்கு இந்த படம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஸ்க்ரீன் பிளே எஸ்பெஷலி சொல்ல போகணும்னா ரொம்ப கவர்ந்துச்சு. அதாவது எட்ஜ் ஆஃப் the seat உட்கார்ற மாதிரி இருந்தது. ரீசெண்டாக வந்த படங்களில் இது வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக எல்லாருமே உட்காந்து பார்க்குற மாதிரி இருந்தது. அண்ட் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, செகண்ட் ஹாஃப் அதை விட டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ அந்த கனெக்டிங் டாட்ஸ் வந்து ரொம்ப அழகாக வந்து டிரெக்டர் எடுத்துகிட்டு போயிருந்தாரு. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஆஸ் அன் ஆர்டிஸ்ட் நம்ம உட்காந்து பார்க்கும்போது ஒவ்வொரு சீனுமே வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுக்குற மாதிரி பண்ணியிருந்தாங்க. ஸோ அது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. கூடிய சீக்கிரம் அவர் இன்னும் நல்ல நல்ல படங்கள் பண்ணணும். ஸோ மணிசேவன் சார் வந்து ரொம்ப ஃபேண்டாஸ்டிக் ஒர்க் பண்ணியிருக்காரு. எஸ்பெஷலி கேமரா வந்து ஃபேன்டாபுலஸாக இருக்குது. நாங்கள் பார்த்த அந்த கலர் டோன் எல்லாமே ரொம்ப ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிற மாதிரி தான் இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் படத்தில் எல்லாருமே அவங்களோட பார்ட் ரொம்ப அழகாக ப்ளே பண்ணியிருக்காங்க. So all the very best to the team and good luck. Thank you.
Manikandan ஐயா கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். கட்டப்பா காணும் படம், அப்புறம் வள்ளினம் படத்தில் ஒர்க் பண்ணி. மணி ஐயா வந்து ரொம்ப ஸ்வீட், அதிகமாக சத்தம் போடவும் பேச மாட்டாங்க. ரொம்ப அழகான மனிதர். அவர் ஒரு படம் பண்ணியிருக்காரு வல்லான். அந்த படம் ரொம்ப அழகான படம். உண்மையிலே எல்லாரும் ஃபேமிலியோட வந்து பார்க்கக்கூடிய ஒரு படம். ரொம்ப நல்லா இருந்தது உண்மையிலேயே. ஃபீல் குட் மூவி நல்லா. எல்லாரும் மறக்காம தியேட்டர் வந்து படம் பாருங்க. சுதீஷ் சார் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் இந்த படம் ரொம்ப பிடிக்கும். மறக்காம எல்லாரும் தியேட்டர் வந்து படம் பாருங்க. சிறந்த படமாக இருக்கும் கண்டிப்பாக. வாழ்த்துக்கள், வாழ்க.